புதியக சொந்தங்கள் அனைவரையும் காலக்கணிப்பு நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சாதாரணமா ஜோதிடம் வைத்து தான் ஒருவருக்கு ஜாதகம் பார்க்க முடியும். ஆனால் வெறும் வெற்றிலையை வைத்தே உங்களுடைய குலதெய்வம் பிரச்சனைகளை துல்லியமாக சொல்ல முடியும் என்கிறார். அதோட இல்லாம 1லிருந்து 48க்குள்ள ஒரு நம்பரை சொன்னாலே உங்களுடைய பிரச்சனைகள் மற்றும் அதற்கான தீர்வுகளையும் கொடுக்க முடியும் என்று சொல்கிறார் தாம்பூல பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். கஜானம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுகம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாமல்ல என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையோடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா சார். நேர்கள்லாம் வந்து 48க்குள்ள ஒரு நம்பரோட ரெடியா இருக்காங்க. அதற்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கணும் சார். சாதாரணமாக வந்து லக்னத்தை வச்சு தான் வந்து ஒரு ஜாதகத்தை கணிப்பாங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லலாம், இல்லை அதுக்கான ஒரு தீர்வுகளையும் சொல்லலாம். ஆனால் நீங்கள் எப்படி சார் வெறும் வெற்றிலை, அதாவது அந்த கான்செப்டே புரிய மாட்டேங்குது மக்களுக்கு, வந்து ஒரு புரிதல் இல்லாமல் இருக்காங்க. இதில் வெற்றிலைன்றது மை தடவி பார்க்கறதா, அது குறித்து கொஞ்சம் விளக்கம் வேணும் சார்.
சரி, இப்போ நேற்று நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இதை சொன்னோம்னாவே வெற்றிலை பிரசனம்னா என்னன்னு தெரிஞ்சு போயிடும். இது வந்து மை போட்டு பார்க்குற ஒரு விஷயம் கிடையாது. மை போட்டு பார்க்குறதுக்கு பேர் மாந்திரீகம். இது வந்து ஜோதிடம். ஜோதிடத்துக்கு வந்து நீங்கள் பிறந்த தேதியில் வந்து என்ன கிரகங்கள் எங்கே இருந்துச்சோ அதை வந்துட்டு 12 கட்டத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எழுதி வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு பேர் ஜாதக நோட்டு இல்லையா? அந்த ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு போய் ஜோசியத்தை காமிச்சோம் அப்படின்னா லக்னம் இது, இந்தந்த இடத்துல இந்த கிரகங்கள் இருக்குது, அட் ப்ரெசன்ட் இந்த திசா பற்றி நடக்குது, அதனால் இது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜாதகத்தை பார்க்குறது. வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குறதுங்கிறது வந்து என்ன மெத்தட் அப்படின்னா, 15 வெத்தலைக்கு மேலே ஒரு தோராயமாக வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னா அந்த வெத்தலையை வச்சு நீங்கள் உள்ளே வந்த நேரம் இதெல்லாம் கணக்கு வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கேள்வி என்ன, உங்கள் குலதெய்வம் என்ன, உங்களுடைய கொஸ்டின் என்ன கேட்குறீங்களோ அந்த கேள்வியை சொல்லிவிட்டு இது இதுதான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருவோம். பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள கொஸ்டின் கேட்க சொன்னோம்னா இல்லை எனக்கு தீர்வு கிடச்சிருச்சு அப்படிம்பாங்க. அப்போது வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது சகுனம் நிமித்தம் அப்படின்னு சொல்கிறது வந்து கடவுள் நியமித்து கொடுப்பார். அப்போது ஒரு உதாரணத்துக்கு நேற்று நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட்டு போஸ்டிங்கில் இருக்கிற ஒரு நபர் தன்னுடைய ஃபைலு ஒன்றை காணா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று 5:15க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன் வந்துச்சு. 15 நிமிஷம் நீங்கள் மௌனமாக இருந்து ஒரு உங்கள் குலதெய்வத்தை மட்டும் நினச்சிக்கிட்டே இருங்கம்மா, நான் உங்களுக்கு பிரசனம் பார்க்குறேன் அப்படின்னா, ஐயா நீங்கள் வெத்தலையில் மை போட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க. வெத்தலை வாங்கி வைக்கணுமா அப்படின்னு. அதெல்லாம் வேணாமா, நான் 48க்குள்ளே ஒரு நம்பர் கேட்பேன், அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு மௌனமாக இருக்க சொன்னேன். அவங்க ஆஃபீஸுக்குள்ளேயே வந்துட்டு எல்லாத்தையும் போக சொல்லிவிட்டு 15 நிமிஷம் குலதெய்வத்தை மட்டும் நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. 15 நிமிஷம் கழித்து நான் கூப்பிட்டேன். வந்தது வந்து ஆருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியன், ஹோரை வந்து பார்த்திங்கன்னா குரு ஹோரையில் பார்த்தோம். அப்போ குரு ஹோரையில் பார்க்கும் பொழுது இது வந்து நல்ல ஒரு அதாவது அவங்க எதுக்காக பார்க்க வந்தாங்களோ அது கிடைச்சிரும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்துருச்சு. இப்போ அவங்களுடைய ஃபைல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன் கொடுக்குற ஒரு விஷயம். புதன் தான் வந்து இந்த ஒரு புக்கு, பள்ளிக்கூடம் சம்மந்தப்பட்டது, ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்டதெல்லாம் குடிக்கிறது. அது ரெண்டாம் இடத்துல இருக்குது. ரெண்டாம் இடங்கிறது வீடு. அப்போது உங்களுடைய கோப்பு, அந்த ஃபைல் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் வீட்டில் இருக்குது, புக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்குது, டேபிள் ட்ராக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கணிச்சு சொல்லிட்டோம். ஒரு 3 நாளாக மனசை போட்டு உழப்பிக்கிட்டு இருந்த அவங்க அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி எனக்கு ஃபோன் அடித்தாங்க. சார் கண்டுபிடிச்சிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஐபின்னு வச்சுக்கங்களேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கறதுக்கு பேர் தான் வெற்றிலை வச்சு பிரசன்னம் அப்படிங்கிறது உண்மைம்மா.
அருமையான விளக்கமா இருக்கு சார். சார், நேயர்கள் வெயிட் பண்றாங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், காலக்கணிப்பு, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், நாங்கள் மதுரையிலேருந்து ஜெயா பேசுகிறோம்.
நல்லதுமா. 1லிருந்து 48க்குள்ள ஒரு நம்பரை நீங்க நினைச்சுக்கோங்க, அதை சொல்லுங்க.
8.
என்னம்மா? 8.
ஆமாங்க மேடம்.
ஓகேம்மா, இப்போ நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
சார் வணக்கம் சார்.
அம்மா வணக்கங்கம்மா. அம்மா ஆ ஆ வணக்கங்கம்மா.
வணக்கம் சார், மதுரையிலேருந்து பேசுகிறோம்.
அம்மா, முதல் விஷயம் வந்து நமக்கு தெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணுமா.
சரிங்க சார்.
முருகனுக்கு வேண்டப்பட்ட வேண்டுதல் ஒன்று உங்களுக்கு பெண்டிங் இருக்குது, எப்போ செய்ய போகிறீங்க?
அப்படிங்களா சார்?
உங்கள் வீட்டில் முருகன் பேர் கொண்டவங்க இருக்காங்க தெரியுமா?
எங்கள் வீட்லையா?
ம் சரி.
இல்லையே சார்.
விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், மிருக சீரிசம்.
ஆ இருக்கா, விசாக நட்சத்திரக்காரவங்க இருக்காங்க சார்.
ஆமாம், இது வந்து முருகன்.
அண்ணே சார்.
ஆமாம், முருகனை குறிக்கிற விஷயம்.
ஆ
சசிகுமார், சசி, செந்தில் இந்த மாதிரி ஒருத்தவங்க யாராச்சும் இருப்பாங்க. யார்?
அது அப்படி பேரில் சித்தப்பா பிள்ளைய தான் இருக்காங்க.
சரி விட்டுருங்க. இப்போ எதுக்கு இந்த முருகனை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, முருகனுக்கு வேண்டப்பட்ட வேண்டுதல் ஒன்று இருக்குது அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு விளக்கம் நான் கொடுக்கறதுக்காக தான் இதை எடுத்தேன். உங்களுடைய கேள்விக்கு வருவோம்.
ஆ
குலதெய்வத்தோடைய அனுகூலம் சரியில்லை, அதனால் குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செஞ்சுங்க. ஒரு பாயிண்ட். ஒரு குலதெய்வம் மட்டும் கிடையாது, காட்டுக்குள்ளே உங்களுக்கு தெய்வம் இருக்குது, இல்லைன்னா மலை பிரதேசம், மலைசாமி, பாறை இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு தெய்வம் காமிக்கிற மாதிரி அமைப்புகள் இருக்குமா, இது உண்மை.
ம்.
அடுத்தது உங்களுடைய கேள்வி வந்து தொழில் சம்பந்தப்பட்ட கேள்வி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய், எதிரி இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது அமைப்பு இருக்குது. உங்கள் கேள்வி என்னம்மா?
சார் கடன் பிரச்சனை தான் சார்.
அப்படியே இருங்க. இப்போ இந்த கடனை பொறுத்தவரையும் வந்துட்டு ரெட்டிப்பாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது கடனை வந்து நீங்கள் கிளியர் பண்ணல அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நிலம் விற்கிறது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று விற்று இது பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் வந்துருக்கணுமேம்மா.
இல்லைங்க சார், அப்படிலாம் நிலம்லாம் இல்லை, நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
அப்போனா நிலம் விற்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நிலத்தை விற்று இருந்திருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை விற்றாகணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துச்சுமா.
விற்று அந்த கடனை கட்டுற அமைப்பு தான் இருக்குல்ல ஒழிஞ்சு, கடனை வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா 2 லட்ச ரூபாய் மாறிடும் இன்னிலிருந்து கரெக்டாக ஒரு 6 மாதத்துக்குள்ளே. அதனால் கடனை கட்டுறதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் 6 மணி நேரம் அங்கேயே இருந்து தெய்வங்களுக்கு எல்லா சாமிக்கும் வந்து பொறுமையாக இருந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இது ஒவ்வொரு புதன்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை செஞ்சுட்டு வாங்க. நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீருமா. நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், காலக்கணிப்பு, யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம் சார், எங்கேருந்து சார் பேசுறீங்க?
ஹலோ, மதுரையிலேருந்து பேசுகிறேங்க.
உங்க பேர் என்ன சார்?
விமலா.
எந்த நான் 1லிருந்து 48க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க சார்.
15.
ஓகே சார், நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
வணக்கம் பிரதர்,
மதுரையிலேருந்து பேசுகிறேங்க.
உங்கள் பேருங்க?
விமலா.
ஓ, அம்மா பேசுகிறீங்க, ரைட்டு. ஆண் வயசு மாதிரி இருந்துச்சு, ரைட்டுங்க.
ஆ.
இப்போ உங்களுடைய தெய்வத்தோடைய அனுகூலம் அப்படிங்கிறது இப்போ முதல் வந்தவங்களுடைய ஆருடம் தான் இவங்களுக்கு வந்திருக்கு.
ஆ.
உங்கள் குலதெய்வம் வந்து பாறை, நிலம், இது காடு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடத்துல வீரமான ஒரு காவல் தெய்வமாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது.
ம்.
மலை மேலே இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருதுமா. உங்கள் குலதெய்வம் பேர் என்னம்மா?
பாலகுருநாதன் அங்காள ஈஸ்வரி.
எங்கே அந்த இடம் வந்து நீரோட இந்த பாறை மலை இந்த மாதிரி இடத்துல இருக்கா?
இல்லை, காட்டு பக்கம்தான்.
அதான் காடு தான் சொல்கிறேன் நான், காடு சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கணுங்கிறது கணக்கு, சரியா?
ம்.
ரைட்.
ம். ம்.
இப்போ இந்த குலதெய்வ கோயிலில் நீங்கள் அதிகமாக பிரார்த்தனை பண்ணி தெய்வ வழிபாடை சிறப்பாக செஞ்சுட்டு வாங்க, அதில் குறைகள் உண்டு ஒன்று. அடுத்த விஷயம், உங்களுடைய கேள்வி தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, உத்தியோகம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கேள்வி, கடன், இந்த 4 விஷயத்தில் தான் உங்கள் கேள்வி இருக்குது.
ம்.
உங்கள் கேள்வி என்ன?
என் பையனுக்கு திருமணம் நடக்கணும்.
ரைட்டுங்க. அப்போ தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பொறுத்தவரையும் உங்கள் வீட்டில் கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் யார் இருக்கா?
யாரும் இல்லைங்க.
ரைட்டுங்க. இப்போ உங்களுடைய புள்ள ஏதாவது ட்ரை பண்ணிச்சா அந்த மாதிரி வேலைக்கு?
இல்லை இல்லை இல்லை.
சரிங்க. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான அமைப்புகள் வந்து இந்த இடத்துல காமிக்கும் பொழுது அந்த ஒரு பிராப்தத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்குன்னே வேணும்னு நினச்சி ஜோசியம் பார்க்க வரவங்களுக்கு இது வராது. இப்போ உங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னா அதோடைய அனுகூலம் இருக்கிறதுனால இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்கிறது ஒன்று.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் விஷயத்துக்கு கொண்டு வருவோம்.
ம்.
கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, 29 வயசுக்கு முன்னாடி உங்கள் புள்ள கல்யாணம் நடந்தால் அது காதல் திருமணம் தான்.
ம்.
29க்கு அப்புறம் நடந்தால் மட்டும்தான் பெரத்தியில் நடக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. இதுக்கு முன்னாடி கூடி வந்து ஒரு இது கேன்சல் ஆகிருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குது. என்ன நடந்துச்சுமா?
முடிஞ்சது நின்று.
என்னங்க கொஞ்சம் நல்லா பேசுங்கம்மா,
முடிஞ்சது திருமணம் முடிஞ்சு நின்று.
புரியல.
முடிஞ்சிருச்சு அப்படின்னு
திருமணம் நடந்து நின்றுச்சு.
அதான் கூடி வந்து கேன்சல் ஆகிருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு தான் காமிக்குது. அதே தான் நடந்திருக்குது. ரைட். இப்போ மறுபடியும் அதுக்கு உண்டான அனுகூலம் உண்டா அப்படின்னா, இரண்டாவது திருமண தோஷம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அமையும். இன்னிலிருந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு வருடத்தில் கல்யாணம் கூடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குமா, கவலைப்படாதீங்க. நன்றிம்மா.
சார். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், காலக்கணிப்பு, யார் பேசுறீங்க?
வணக்கம், இணைப்பில் தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம். வணக்கம் சார். நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க சார், ஒரு சிவன் கோயிலில் வந்து பூஜை பண்ற மாதிரி இந்த யூடியூப்ல ஒரு வீடியோ உங்களது பார்த்துருந்தேன் சார். அது குறித்து எங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார்.
அதாவது நம்ம கோயில் வச்சுருக்கல, கோயிலில் பூஜை பண்ணுற ஒரு பாக்கியம் கிடச்சி. ஒரு சிவன் ஒரு சாமி அப்படின்னா ஒரு பிராமணன் தான் அதை வந்து செய்யணும், அதுதான் வந்து நியதி.
ம் ம்
ஆனால் ஒரு நாள் வந்து அந்த மாதிரி சிவனுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு சிவராத்திரிக்கு 4 கால பூஜைக்கு பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதனால ஆக்சுவலி அந்த சிவன் வந்து மண்ணுக்கடியிலேருந்து எடுத்து ஒரு கட்டின கோயில் அது.
ம் சுயம்புவா.
ஆமாம், நம்ம வீட்டு பக்கத்தில்.
ம்
அப்படி சுயம்பான ஒரு மூர்த்திக்கு வந்துட்டு அந்த மாதிரி பண்ணுறது நாங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லா விஷயமும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பண்ணிகிட்டு இருக்கும்போது அது மாதிரி பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் 4 கால பூஜை பண்ண வீடியோ அது இருந்துச்சு. மிக அற்புதமான ஒரு இதாக உருவாகிட்டு வந்துகிட்டு இருக்குது அந்த மாதிரி ஒரு ஆலயம்.
கண்டிப்பாக சார், பேசலாம் சார், நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், காலக்கணிப்பு யார் பேசுறீங்க?
நாகராஜ் பேசுகிறேங்க.
நல்லது, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன்.
உங்க பேருங்க?
நாகராஜ்.
48க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கய்யா.
5ங்க.
5. உங்க சார் கிட்ட நீங்க பேசலாம்.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க சார்.
முதல் விஷயம் வந்து உங்களுக்கு குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நல்லா இருக்குங்க.
சரி
உங்களுடைய கோயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக பெண் தெய்வம் நாக வடிவான தெய்வம், அதாவது வீரப்பூர் பெரிய காண்டியம்மன் சொல்லுவாங்க தெரியுங்களா, அண்ணன்மார்கள் இந்த மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு போர் வீரம் கொண்ட அந்த ஹிஸ்ட்ரி வந்து இருக்கும்.
சரி.
அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தெய்வம் இல்லைன்னா ஒரு நாக வடிவான தெய்வத்துக்கு தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கணுங்கிற அமைப்பு உண்டு. கோயில் ஒரு இடத்துல போய் கும்பிட்டுட்டு இன்னொரு இடத்துலையும் போய் காவல் தெய்வத்தை கும்பிட்றதுக்கு உண்டான அமைப்புகள் உங்கள் சாமிக்கு உண்டுங்க. உங்களுடைய குலதெய்வம் என்ன பேருங்க?
குலதெய்வம் மோகர குலதெய்வங்க. ரெண்டு சாமியுமே இருக்குங்க.
ரெண்டு இடத்துல தெய்வம் இருக்குங்க.
நீங்கள் சொன்ன ரெண்டு சாமியுமே இருக்குங்க.
ரைட்டுங்க. அடுத்தது உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உடல்நிலை ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கேள்வி, மனம் மனசு புத்தி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்வி, பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி, இந்த 3 விஷயத்தில் கேள்வி கேட்கலாங்கிற அமைப்பு இருக்குது. உங்கள் கேள்வி என்னங்க?
உடல்நலம் சரியில்லைங்க சார்.
உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தவரையும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னா கண்டிப்பாக கத்தி வைக்கிற மாதிரி பிரச்சனைகள் உண்டுங்க.
சரி.
முடிஞ்சால் இப்போ இருந்தே அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய மர்மமான சம்மந்தப்பட்ட நோய் அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்குது. அதனால்
ஃபேமிலியில் ஒரு 10 வருஷமாக நிம்மதியே இல்லைங்க சார்.
அதான் மர்மமான சம்மந்தப்பட்டதுன்னா இப்போது தலைவலி அப்படின்னா இதுதான் அப்படிங்கிறது பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் உங்களுக்கு வந்திருக்கிறது மர்மம்.
சரி
எல்லா செக்கப்பும் பண்ணுவீங்க, ஆனால் க்யூர் பண்ண முடியாது, இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கிற மாதிரி விஷயங்களாக தான் நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
உங்களுடைய இதில் தீ பிடிச்சி எரிஞ்ச ஒரு பெண் வந்து யார் இருக்கா உங்கள் ஃபேமிலியில்?
பெண் பெண்.
ஆமாம், நெருப்பு பிடிச்சி எரிஞ்சவங்க, இல்லைன்னா தூக்கு போட்டு எரிஞ்சவங்க, இறந்தவங்க.
அவங்க பெரியம்மா வேணால் அந்த மாதிரி இருக்கிறாங்க சார்.
அதோடைய தாக்கம் காமிக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வீட்டில் அதோட தோஷங்கள், வீட்டில் ஏதோ ஒரு தோஷங்கள், இந்த மாதிரி தீ பிடிச்சி எரிஞ்ச பெண்ணோடைய தோஷங்கள், அவங்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணங்கள் அவங்ககிட்ட சொல்லி செய்ய சொல்லும் பொழுது உங்களுக்கு க்யூர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஒரு முறை ஸ்ரீரங்க ரெங்கநாதர் தரிசனம் போயிட்டு பண்ணிட்டு வாங்க. அங்கே தன்வந்திரிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பானகம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாலுமே உங்களுக்கு க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. நன்றிங்க
ஐயா வருத்தப்பட வேண்டாம், உங்கள் நோய் விரைவில் குணமடையும். அழைத்ததற்கு நன்றி. வணக்கம், காலக்கணிப்பு, யார் பேசுறீங்க?
ஹலோ.
ஹலோ,
நாங்கள் இங்கேருந்து.
சொல்லுங்க. 1லேருந்து 48க்குள்ள ஒரு நம்பரை சொல்லிடுங்கம்மா.
நான் 42ங்க.
ஓகே, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம்.
நல்லது ஐயா, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஆ
ஐயா. வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் சார்.
உங்களுடைய முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நாகவடிவான பெண் தெய்வம், அங்காள பரமேஸ்வரி, காமாட்சி இப்படிங்கிற மாதிரி தெய்வங்கள் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டுங்க. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
ஆ சரி. நாகராஜுங்க. பையன் பேர் நாகராஜு பேருங்க.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் இருங்க. குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
குலதெய்வ கதிர் பெருமாள். கதிர் பெருமாள்.
ரைட்டுங்க. அந்த சதுர் பெருமாள் வந்து உங்களுக்கு ரெண்டாவது சுற்று தெய்வம் தான். கிராம தேவதை மாதிரி பெண் தெய்வம், காவல் தெய்வம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா?
ஆ. ஆஹா, தெரியாதுங்க சார்.
உங்களுடைய சமுதாயத்துக்குன்னு உண்டானவர் தான் பெருமாள்.
ஆமாம்.
உங்கள் சமுதாயத்துக்குன்னு இந்த செட்டியார், ரெட்டியார் அப்படிங்கிற மாதிரி சில சமுதாயத்துக்குன்னு பெருமாள் கண்டிப்பாக வருவார். அது மாதிரி உங்களுக்கு ரெண்டாவது சுற்று தெய்வம் தான். முதல் சுற்று தெய்வம் உங்களுக்கு பெண் தெய்வம், காவல் தெய்வம் இருக்குது.
ஆ
இதை கண்டறிஞ்சு பார்த்துங்க, ஒரு பாயிண்ட்.
ஆ
அடுத்தது வந்து உங்களுடைய வீட்டில் யாரோ வந்து ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனுசு ராசி, மீன ராசி, மிதுனம், கடகம் இதில் இருக்காங்க.
ஆ ஆ.
யார்?
மீன ராசிக்கு பையன் இருக்கிறான் சார்.
அந்த பையனுக்கு தான் கேள்வி கேட்க போகிறீங்க, கரெக்டாக?
ஆமாங்க சார்.
ரைட்டுங்க. இப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி இதோட தாக்கம் காமிக்குது. அதோட ஏழரை சனி அஷ்டம தாக்கங்கள் இருக்கனால வந்து வீட்டை விட்டு வெளியில் போய் ஒரு பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் இருக்க வேண்டிய அமைப்புகள் உண்டுங்க.
சரிங்க. ஆ ஆ சரிங்க சார்.
அவருடைய கேள்வியை பொறுத்தவரையும் மங்களகரமான விஷயம், தொழில் விஷயம், இதை பற்றி கேட்கணும். உங்கள் கேள்வி என்னங்க?
ஆ தொழிலுக்கே போக மாட்டேங்கிறார் சார், எந்த தொழிலாக இருந்தாலும்.
ஆமாம், அந்த தொழிலை பொறுத்தவரையும் இந்த ஏழரை சனி இந்த மாதிரி தாக்கங்கள் இருக்கனால இப்படி இருக்குது. ஒரு முறை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு போயிட்டு வர சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும்.
ஆ ஆ
நான் கண்டிப்பாக மாலை போட்டு அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு ஆசை.
ஆ.
அப்பா அம்மா நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள், கண்டிப்பாக அவர் வேலைக்கு போவார். நன்றி, வணக்கம் ஐயா.
வருஷம் வருஷம் போயிட்டு தான்.
அழைத்த சார் நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், காலக்கணிப்பு, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க.
ஹலோ,
வணக்கம்ங்க. 48க்குள்ள ஒரு நம்பரை சொல்லிடுங்க.
வணக்கம். 15.
ஓகே, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
மாதேஸ்வரன், சேலங்க.
நல்லதுங்க, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
முதல் விஷயம், குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக தேடுங்க. உங்கள் முன்னோர்கள் காலத்தில் கொஞ்சம் தவற விட்டுட்டாங்க. நீங்கள் தேடி அதை முறையான முறையில் கண்டறிஞ்சு பார்த்து கும்பிட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
ஆமாம், சரிங்க ஐயா.
உங்களுடைய கேள்வி வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும். அடுத்தது வந்து நோய், எதிரி, கடன் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும். உங்கள் கேள்வி என்னங்கய்யா?
பையனுக்கு திருமணம் ஆகணும் ஐயா, லேட் ஆகிட்டே இருக்குது.
ரைட்டுங்க ரைட்டுங்க. அப்போ நம்ம கேட்டது ரெண்டு கேள்விங்க, ஆனால் உங்களுக்கு வந்திருக்கிறது திருமணம்னு வந்திருக்கு.
ம்
அப்படின்னா அதுக்கு நம்ம மேட்ச் பண்ணணும். எப்படி?
ம்
மிதுன ராசி, கன்னி ராசி, ஆயில நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதில் யார் இருக்கா?
கன்னிராசிங்க பையன்.
அவ்வளோதான். அப்போது இந்த கேள்வி மேட்ச் ஆகலை அப்படின்னா வேறு இந்த கிரகம் வந்து வேறு வகையில் மேட்ச் ஆகணும். அப்போது கன்னி ராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கன்னி ராசிக்கு இப்போ சனி பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல இருக்கிறார்.
ம் ம்
முதல் திருமணம் ஏதாவது கூடி வந்து அது அதாவது பிரச்சனை ஏற்பட்டு வந்திருக்கணும். இல்லைன்னா திருமணத்திலேயே அந்த காதல் திருமணம், இந்த மாதிரி சொந்த பந்தத்துக்குள்ளே இந்த மாதிரி ஏதாவது கூடி வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கணுங்கிறது 29க்கு முன்னாடி நடந்திருந்தால் அப்படி நடக்கணுங்க. என்ன நடந்துச்சு?
இல்லை, எதுவுமே நீங்கள் பையன் வேலையில் இருக்கிறான். பட் நாங்கள் பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறோம், செட் ஆகலை.
ரைட்டுங்க. வயசு என்னங்கய்யா?
பையனுக்கு இப்போ 30 முடிஞ்சு 31 ஆகிட்டு இருக்குங்க ஐயா.
அப்போ 29 முன்னாடி நடந்திருந்தால் இப்படி தான் நடந்திருக்கணும். அது முடிஞ்சு போச்சுங்க. இப்போ சனி வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துக்கு இவருக்கு நல்ல அற்புதமான பொண்ணு இந்த கண்ட சனியில் தான் நடக்கும், கல்யாணம் கூடி வரும்.
ம்.
அதனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமை தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கும் நவகிரகத்துக்கு மட்டும் விளக்கு போட சொல்லுங்கள். வேறு எந்த குறையும் வராது, சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்யா. நன்றி
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம், காலக்கணிப்பு, யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா.
வணக்கம்.
48க்குள்ள ஒரு நம்பர் சொல்லிடுங்கம்மா.
3.
3. யாருக்காக? உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
எனக்கு மகா பற்றவாக்கம்.
என்னங்க?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. எங்கேருந்து பேசுறீங்க?
பட்டரவாக்கம்.
ஓகே, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
அம்மா.
ஆ வணக்கம்.
வணக்கங்கம்மா. அம்மா, நம்ம முதல் விஷயம் தெய்வத்தோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குமா. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பிராமன் குடியிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு டீச்சர், இல்லைன்னா வந்து ஒரு டாக்டர் குடியிருப்பாங்க. யார் இருக்காங்கம்மா?
அப்படி பக்கத்து கட்டி.
இல்லைன்னா பக்கத்துலேயே கோயில் இருக்கணும்.
கோயில்.
ரைட்டுங்க. அடுத்தது உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, பெண் மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட கேள்வி, நிலம், வீடு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்வி, உடல் ஆரோக்கியம், இந்த இதுதான் கேள்வி வந்திருக்கு. உங்கள் கேள்வி என்னம்மா?
எனக்கு
அம்மா உங்களுக்கு நல்லா நல்லா பேசுங்கம்மா.
பணம்.
உங்களுடைய கேள்வி வந்து என்னன்னா, பணம் சம்மந்தப்பட்டது, நிலம் சம்மந்தப்பட்டது, பெண் மாங்கல்யம் சம்மந்தப்பட்டது, ஹெல்த்து சம்மந்தப்பட்டது, இதுதான் கேட்கணும்னு கேள்வி வருது. உங்கள் கேள்வி என்ன?
ஆமாம், என் கேள்வி பணம் கொடுக்க.
கொடுக்கல் வாங்கல பிரச்சனை.
ரைட்டுங்க. இது வந்து தடைப்பட்டு வரும் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்குமா. கண்டிப்பாலுமே உங்களுடைய இதை உங்களோட சொந்த பந்தத்தை தாண்டி அடுத்தவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வராதுமா. சரிங்களா? இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறது காளியம்மன் இல்லைன்னா காலபைரவர். காலத்தினால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு காளி இல்லைன்னா காலபைரவருக்கு ஒரு 11 முறை சுற்றி வந்து அதோடைய சூலாயுதத்தில் வந்து பார்த்திங்கன்னா லெமன் வந்து குத்திட்டு வாங்க. அதை நியாயமான முறையில் வசூலித்து கொடுத்துருவாங்க அந்த தெய்வங்கள் கண்டிப்பாக.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், காலக்கணிப்பு, யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா.
வணக்கம்மா.
48க்குள்ள ஒரு நம்பரை சொல்லிடுங்கம்மா.
36.
ஓகேம்மா. உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
ஓட்டேரி.
ஓட்டேரி.
அஞ்சலி. அஞ்சலி.
அஞ்சலி.
ரைட்டு.
ஓகேம்மா, சார் கிட்ட பேசலாம்.
உங்களுடைய குலதெய்வத்தை கொஞ்சம் அதிகமாக கும்பிட்டுக்கோங்கம்மா. உங்களுடைய வம்சத்திலே ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கிறது யாருக்குமா?
ஆண் வாரிசுன்னா எங்கள் அக்கா பையனுக்கோசரம் கேட்கணுங்க சார்.
இல்லைம்மா, உங்களோட ஃபேமிலியில் யாருக்கு ஆண் வாரிசு இல்லை?
ஆ, எங்கள் எல்லார் வீட்லேயும் ஆண் வாரிசு இருக்குது. அவங்க எங்கள் அக்கா வீட்டு குடும்பத்துக்கு அக்கா பையனுக்கு தான் கேட்குறேன்.
சரி விட்டுருங்க. உங்களுடைய எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு பையன் இருக்காரா?
இல்லை இல்லை, எனக்கு பையன் இல்லை சார்.
இப்போது நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு சப்ஜெக்டை வச்சு தான் ஆண் வாரிசு இல்லாத ஒருத்தவங்க அப்படின்னு அது ஒரு கணக்கு. அதனால தான் இவங்க மூலியமாக வந்திருக்குதான்னு கணக்கை நம்ம கரெக்டாக எடுக்கணும்.
ம்,
அதுக்காக தான். ஒன்று, உங்களுடைய அத்தை பையன் மாமன் மைத்துனன் அப்படிங்கிற சம்மந்தப்பட்டவங்களுக்கு கேட்குறீங்க.
சரி சார், சரி. அக்கா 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 பையன், கூட பிறந்த அக்கா பையன்.
அக்கா பையன், ரைட்டு ரைட் ரைட்டுங்க.
ம்.
அக்கா பையனுக்கு கேட்குறீங்க.
ஆ,
அவங்களுடைய கல்யாணம் அவங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்டதில் கேள்வி வருது. உங்கள் கேள்வி என்ன?
ஆமாம் சார், கல்யாணம் ஆகலை, வேலையே சரியாக கிடைக்கல சார்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா பெண் சாபம் அப்படின்ட்டு இருக்குதுமா. அவங்க வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துருக்காங்கம்மா.
ஆ.
கன்னி தெய்வம்னு ஒன்று இருக்குது. அந்த கன்னி தெய்வத்தை கும்பிட சொல்லுங்கள், கண்டிப்பாக கல்யாணம் கூடி வரும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதி நெருங்கிட்டோம் சார். உங்களை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு குறித்து கொஞ்சம் சொல்லணும் சார்.
யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியை லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்களாக இருக்கட்டும், தயவு செய்து சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, இந்த டிவியோட நம்பர் அப்படிங்கிறது 044ன்னு ஆரம்பிக்குது பார்த்தீங்களா மேலே, அந்த இது வந்து டிவிக்கு பேசுகிற நம்பர். கீழே ஸ்க்ரோலிங்கில் வர்றது வந்து என்னுடைய பர்சனல் ஃபோன் நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஐயா உங்களை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஏன் உங்களை சந்திக்கணும் இது மாதிரி வரலாமா அப்படின்னு கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, பார்க்கலாம். ஒரு பாயிண்ட். சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நம்பருக்கே ஃபோன் பண்ணி, என் பர்சனல் செல் நம்பருக்கே ஃபோன் பண்ணி ஃபோன்லேயே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புரிதல் இல்லாமல் கேட்குறாங்க. அது வந்து செய்ய முடியாது. நேரில் பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகளுக்கு தான் இதை சொல்கிறது. தயவு செய்து அந்த மாதிரி ஃபோனில் வந்துட்டு இது பண்ண வேண்டாம். நேரில் சந்திக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக சார். அதாவது எனர்ஜி சம்மந்தப்பட்டது இல்லைங்களா, நேரில் பார்த்தா அதனுடைய தீர்வு வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.